ஹலோ எவ்ரிவன், நான் ஜெய வெங்கடேசன், Sunlight Educare நிறுவனத்தின் இயக்குனர். நம்ம வந்து கடந்த ஒரு 12 வருஷமாக பார்த்தீங்கன்னா ஃபாரினில் மெடிக்கல் அட்மிஷன்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம மூலயமா கிட்டத்தட்ட ஒரு 750க்கும் மேற்பட்ட மாணவர்கள் ஃபாரினில் MBBS முடிச்சுட்டு வந்து இந்தியாவில் FMG clear பண்ணிட்டு இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற பெரும்பாலான மாவட்டங்களில் வந்து மருத்துவராக வேலை செய்கிறாங்கன்ற விஷயத்த நான் ஏற்கனவே பல வீடியோக்கள் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2024ல் வந்து இப்போ நீட் எக்ஸாம் முடிச்சுட்டு கவுன்சிலிங்காக இப்போ நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கிற இந்த தருணத்தில் வந்து இந்தியாவில் டோட்டலாக எவ்வளோ மெடிக்கல் காலேஜஸ் இருக்குது, எவ்வளோ மெடிக்கல் சீட்ஸ் அவைலபிலிட்டி இருக்குது, அதில் எவ்வளோ கவர்மெண்ட் மெடிக்கல் சீட்ஸ் அவைலபிலிட்டி இருக்குது, ஸோ எவ்வளோ மார்க்ஸ் வந்து அதிகப்படியான மார்க்ஸ் வந்து மாணவர்கள் எடுத்திருக்கிறாங்க அப்படின்ற விஷயத்தை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த 2024ல் NMC report படி வந்து பார்த்தீங்கன்னா 706 மெடிக்கல் காலேஜஸ் இந்தியாவில் இருக்குது அப்ராக்சிமேட்டாக. ஸோ இதோட டோட்டல் மெடிக்கல் சீட்ஸ் வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னா 1,08,915 சீட் அப்ராக்சிமேட்டாக இருக்கிற மாதிரி ஒரு தகவல் இருக்கு. ஸோ இதுல வந்து 55,000 அரசு மருத்துவ இடங்களும் உள்ளடக்கியது தான் இந்த 1,08,915 சீட்ஸ் அப்படின்றத இந்த நேரத்தில் தெரியப்படுத்துகிறோம். ஸோ இதே சேம் டைம் அப்படின்னா நம்ம நீட்ல இந்த வருஷம் எவ்வளோ பேர் அதிகப்படியான மார்க்ஸ் எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2024 ரிசல்ட் நீட் ரிசல்ட்ல 620க்கு மேல 720 மார்க் வரையிலும் எடுத்திருக்கிற மாணவர்களோட எண்ணிக்கை 58,263 மாணவர்கள் 620க்கு மேலையும் 720 வரையிலும் எடுத்திருக்கிறாங்க. அட் the same time 520க்கு மேல 620 வரையிலும் வந்து 1,02,640 மாணவர்கள் மதிப்பெண்கள் எடுத்திருக்கிறாங்க. மொத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 520க்கு மேல 720க்கு வரையிலும் மதிப்பெண்கள் பெற்றிருக்கிற மாணவர்களோட எண்ணிக்கை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1,60,000க்கு மேற்பட்ட மாணவர்கள் இந்த 520ல இருந்து 720 மார்க் வரையிலும் வாங்கியிருக்கிறாங்க. ஸோ இதுக்கு தாண்டி இருக்கிற மாணவர்களுக்கு மருத்துவம் படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இந்தியாவில் கிடைக்குமா அப்படின்றது ஒரு கொஷின் மார்க்காக தான் இருக்குது. அது கவுன்சிலிங் முடிகிற வரலும் பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். அட் the same time 127 mark எடுத்திருந்தா நீங்கள் ஃபாரின்ல MBBS படிக்க முடியும். நம்ம அதுக்கு உண்டான வழிகாட்டுதல் எல்லாமே செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம் மாணவர்களுக்கு. நீங்கள் இதை குறித்து மெடிக்கல் அட்மிஷன்ஸ் வெளிநாட்டில் படிக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் எப்போ வேணாலும் என்னோட ஆஃபீஸ்க்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம், அல்ல இந்த வீடியோவில் இருக்கிற நம்பரை பார்த்து எனக்கு கால் பண்ணலாம். உங்களுக்கு சரியான NMC விதிகளுக்கு உட்பட்ட மருத்துவக் கல்லூரியில் சேர்க்கை பெற்று தருவதுடன் இந்தியாவில் வந்துட்டு நீங்கள் FMG முடிச்சுட்டு டாக்டரா ப்ராக்டிஸ் பண்ணுற வரையிலும் உங்க கூட நாங்கள் பயணம் செய்வோன்றத ஒரு வாக்குறுதியை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறோம். மேலும் விவரங்கள் தெரிந்து கொள்ள என்னோட நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you.